காவியம் பாடவா காதலே. சொல்லுங்க மேடம், அந்த பொண்ணை க்ளோஸ் பண்ணிட்டுமா? ஐயோ, க்ளோஸ்லாம் பண்ணாண்டா. நான் என்ன பண்ணோனே பிறவு யோசிச்சு சொல்லி. மேடம், இந்த பொண்ணு எவ்வளவு சொன்னாலும் கேட்காது, ரொம்ப திமிரு பிடிச்சது மேடம். க்ளோஸ் பண்றதுதான் ஒரே வழி. வேண்டாம் வேண்டாம், இப்போதைக்கு இவளை அடைச்சு வை. நான் பிறவு யோசிச்சுட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லி அதுக்கப்புறம் என்னனாலும் பண்ணலாம். Okay madam.
இவ போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன காணோம்? போகும்போதே வேண்டான்னு சொன்னேன், வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு அங்கே இருக்கட்டும்னு சொன்னேன். நம்ம சொன்ன ஏதாவது கேட்டா தானே. சரி ரெண்டு சண்டை போட்டுட்டு கிடக்குது வேலை, போனாலும் அது கொஞ்சம் பேசுவான்னு நினச்சிக்கிட்டு அனுப்பி விட்டேன். என்ன காணோம், என்னதான் பண்ணியான்னு தெரியலையே. ஒரு சமயம் ஒன்றா போகலான்னு சொல்லி பொண்டாட்டி அங்கே உட்கார வச்சுட்டானா. ஆஃபீஸில் உட்காந்து என்ன பண்ண போறான்? அவன் வேலையில பார்த்துக்கிட்டு இருப்பான். ஒரு போனாது போட்டிருக்கலாம், அதுவும் போடையில. என்ன இவன் மட்டும் வாரான்? ஐயா பிரவீனே, அவளை எங்கள?
யார் மம்மி?
இல்லை என்ன யாருன்னு கேட்கவும் பொண்டாட்டியை தான் கேட்கேன். உனக்கு சோறு எடுத்துட்டு ஆஃபீஸுக்கு போறேன்னு வந்தாலே உன் கூட கூட்டிட்டு வரலன்னு அவளை எங்க?
மம்மி அவ அப்பவே வந்துட்டாளே மம்மி.
அப்பதே வந்துட்டாளா? வீட்டுக்கு வரலையே.
என்ன மம்மி சொல்றீங்க, வீட்டுக்கு வரலையா?
ஆமால வீட்டுக்கு வரல. நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? எதிர்பார்த்துட்டுல உட்காந்துருக்கேங்க.
மம்மி அவ வரலன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டீங்களா? நான் சாப்பிடவே இல்லையே, உடனே போன்னு சொல்லிட்டேனே.
இது என்ன கதையா இருக்கு, கூத்தாலாம் இருக்கு? எங்கல போனாவா?
தெரியல மம்மி.
என்ன இப்படி சாதாரணமா சொல்லிட்டு இருக்க, எனக்கு தெரியல. நீ
மம்மி வேற என்ன மம்மி சொல்றது, அவ அப்பவே வீட்டுக்கு வந்துட்டா. நான் சாப்பிட கூட இல்ல, உடனே போன்னு சொல்லிட்டேன்.
இளவ வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு புரியுதா இல்லையா?
கவலைப்படாதீங்க மம்மி, அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பா. நீங்க ஏன் அவளை நினைச்சு டென்ஷன் ஆகுறீங்க?
ஒரு நாளும் இல்லாத திருநாளும் உனக்கு இன்னைக்கு சோறு எடுத்துட்டு வரும்போதே நினைச்ச ஏதாவது ஒரு கூத்து நடக்கும் நீ. அதே மாதிரிலாம் நடந்திருக்கு. பிரவீன் அவ சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, அவ அம்மா வீட்டுக்கு போறேன் நீ எதுக்கு இப்படி சொல்லாம கொள்ளாம போனா?
மம்மி அவளுக்கு என்ன இது புதுசா? அடிக்கடி பண்றது தானே. சொல்லாம கொள்ளாம அங்க போயிருவா, அதுக்கப்புறம் நம்மள டென்ஷன் பண்ணுவா. இதே ஒரு வேலை தான் மம்மி அவளுக்கு. விடுங்க, நாளைக்கு அவளே வருவா.
பிரவீன் இந்த வாரத்துல தானே அவ அம்மா வீட்டுக்கு நீ கூட்டிட்டு போயிட்டு வந்தா, அதுக்குள்ள எப்படி மறுபடியும் தனியா போவா? எனக்கு என்னமோ அவ அங்க போயிருக்க மாட்டான்னு தோணுது. நீ ஒரு வார்த்தை அவ நம்பருக்கு போன் போட்டு கேளு.
மம்மி நான் அவளுக்கெல்லாம் பண்ண மாட்டேன்.
நீ ஏன் இப்படி பேசிய பிரவீன்? இந்த மாதிரிலாம் பேசாத. அவ என்னதான் இருந்தாலும் உன் பொண்டாட்டி, உனக்காக ஆசையா பொங்கின சோத்தை எடுத்துக்கிட்டு கம்பெனி வரைக்கும் வந்தா. வந்தவ என்ன திரும்பி வீட்டுக்கு வரையில நீ வந்திருக்கா. எங்க போனா ஏது போனா நீ நம்மளா எப்படி ஒரு முடிவு எடுக்க முடியும்? அவளுக்கு ஒரு போனை போட்டு முதல்ல கேளு.
சரி மம்மி போடுறேன்.
பிரவீன், அனுஷ்கா பொண்ணு ரூம்ல எல்லாம் சத்தம் கேக்குது.
மாமி, உங்களுக்கு தெரியாம ரூம்ல கூட வந்து உட்காந்துருப்பா மாமி. அவளை பத்தி என்ன உங்களுக்கு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நான் இந்த இடத்துல தான் இருக்கேன், அவ எங்க உள்ள போனா? இந்த பையன் எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு தெரியா? பொண்டாட்டிக்காரிய காணோம்னு சொல்லி ஒரு கவலை இல்லையே. வர வர இவன் தான் சரியில்லை, ரொம்ப மாறிட்டான். பிரவீனு.
மாமி, ரூம்ல அனுஷ்கா இல்ல, ஃபோன் மட்டும்தான் இருக்கு. ஃபோன் எடுத்துட்டு போகாமலையா போனா? நீங்க கொடுத்து விட வேண்டியதானே மம்மி.
நான் எங்களை அவ போன எடுத்துட்டு போறாளா போகலையான்னு பார்த்தேன். திடீர்னு பாத்திரத்தோட வந்து நான் சோறு கொண்டு போறேன்ட்டு வந்து நின்னான். சரி, நீ தான் கேட்டுப்பா போல போயிட்டு வரட்டும் அப்படின்னு நினச்சிட்டேன்.
இவ்வளோ நேரம் வரல மம்மி, எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல.
பிரவீனு, அவளை உன் கூட வச்சுட்டு வரும்போது கூட்டிட்டு வருவான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எதுக்கு போன போட்டு தொல்லை பண்ணுதுன்னு தான் விட்டுட்டேன். இப்படி நீ தனியாக வருவான்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போ அந்த பிள்ளை எங்கே போனானே தெரியலையே பிரவீனு.
எங்கேயோ போயிருக்க மாட்டா மம்மி, அவங்க வீட்டுக்கு தான் போயிருப்பா.
இப்படி சொல்லாம கொள்ளாமல போவா? ஒரு வார்த்தை அவிய வீட்டுக்கு போன் போட்டு கேளு.
அவங்க வீட்டுக்கா? அவளே வருவா மம்மி நாளைக்கு காலையில, விடுங்க.
ஏல, ஆபீஸ்க்கு சோறு கொண்டு வந்தவளை இவ்வளவு நேரம் தேடாம இருந்தாச்சு. இப்போ நீ வந்த பிறகுதான் எனக்கே டவுட்டா இருக்கவ எங்க போனான்னு தெரியலையே நீ. அதனால சும்மா இருக்க முடியாதவ எங்க போனா எது போனான்னு கண்டுபிடிச்சி தான் ஆகணும். போன போட்டு ஒரு வார்த்தை கேட்கறதுல தப்பு இல்லை, கேளு.
சரி மம்மி, கேக்குறேன். அவங்க அப்பா வேலையில இருப்பாரு, அவங்க அம்மாக்கு தான் ஃபோன் அடிக்கணும். வீட்டுல அவங்க அம்மா தான் இருப்பாங்க.
யாருக்காவது ஒருத்தருக்கு போடு, போட்டு கேளு.
நான் அவங்க அம்மாட்ட பேசுறது இல்ல மம்மி.
இதெல்லாம் ஒரு பேச்சுக்காம போடு. அவ்விய வீட்டுக்கு போயிருக்காளா என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை விசாரிச்சுட்டு கட் பண்ணு.
சரி மம்மி.
என்ன மாப்பிள்ள ஃபோன் பண்ணியாரு? என் மேல இருந்து கோவலம் போயிட்டோ? சரி சரி, என்ன விஷயம்னு கேப்போம். ஹலோ மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க மாப்பிள்ள?
அனுஷ்கா அங்க வந்தாளா?
அனுஷ்காவா உங்க கூட தானே இருப்பா, என்கிட்ட கேட்டா?
இன்னைக்கு அவ அங்க வந்தாளா இல்லையா?
இங்க வரல மாப்பிள்ள, இங்க எப்படி அவ வருவா தனியா? ஞாயிற்றுக்கிழமை தானே வந்துட்டு போனியே.
சரி, போனை வைங்க.
மாப்பிள்ள, என் பிள்ளை எங்க மாப்பிள்ள? அவ நல்லா தானே இருக்கா? மாப்பிள்ள ஹலோ, என்ன இவர் கட் பண்ணிட்டாரு? அனுஷ்கா எங்க போயிருப்பா? ஏதோ பிரச்சனையா இருக்குமா? ஐயோ, என் பிள்ளை என்ன பண்ணாவன்னு தெரியலையே.
பிரவீன் அவிய அம்மா என்ன சொன்னவ அங்கதான் போயிருக்காளாமா?
இல்லம்மா, அவ அங்க போகலையா.
அங்க போகலையா? என்ன சொல்லியா? இல்ல அவ எங்களை போயிருப்பா?
மாமி பயப்படாதீங்க மாமி, அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போலன்னா அவங்க அத்தை வீட்டுக்கு தான் போயிருப்பா.
ஏல, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காவ? சாப்பாடு கூட தான் போவாளோ?
அது நான் சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, அந்த கோவத்துல கூட போயிருப்பா மாமி. அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது.
எனக்கு என்னமாவ அங்க போயிருப்பான்னு நம்பிக்கை இல்லை. நீ முதல்ல குழந்தைக்கு ஒரு போன் போட்டு கேளு.
ம் சரி மாமி.
ஹலோ பிரவீன்.
என்ன எப்படி இருக்கா? அத்தை மாமாலாம் எப்படி இருக்காவே?
பேபிமா, அனுஷ்கா அங்க வந்தாளா?
அனுஷ்காவா இங்க வரலையே. ஏன் பிரவீன் எதுக்கு கேட்குற அப்படி?
பேபிமா பொய் சொல்லாத, அனுஷ்கா உன் பக்கத்துல தானே இருக்கா? அங்க இல்லைன்னு சொல்ல சொன்னாளா?
பிரவீன் உனக்கு என்னாச்சு, எதுக்கு இப்படி பேசுறா? அனுஷ்கா அங்க இங்க வந்தா நான் எதுக்கு உன்ட்ட போய் சொல்ல போறேன்? அவங்க இருந்துட்டு எதுக்கு சொல்ல போறா அப்படி? என்னாச்சு பிரவீன், உங்களுக்குள்ள எதுவும் சண்டையோ?
பேபிமா நிஜமாலே அங்க அனுஷ்கா இல்லையா?
ஐயோ அங்க இல்லையோ?
மம்மி ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க மம்மி, நான் கேட்டுட்டு இருக்கேன்ல.
பிரவீன் என்னாச்சு பிரவீன், அனுஷ்கா எங்க போனா? இங்க வரல.
பேபிமா மதியம் அனுஷ்கா எனக்கு ஆபீஸ்க்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தா. நான் சாப்பிட்டுட்டேன். அது மட்டும் இல்லாம இப்ப இந்த சாப்பாடு சாப்பிட இஷ்டம் இல்லை போன்னு சொல்லிட்டேன். அவ கோச்சிட்டு அங்க இருந்து வீட்டுக்கு வந்தாளா, எங்க போனானே தெரியல. வீட்டுக்கு வந்து கேட்டா அம்மா வீட்டுக்கே வரலன்னு சொல்றாங்க. அத்தைக்கு அங்க ஃபோன் பண்ணி கேட்டா அவ அங்கேயே வரலன்னு சொல்றாங்க. அதான் பேபிமா உனக்கு ஃபோன் பண்ணேன்.
என்ன பிரவீன் இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டு இருக்கா? மதியத்துல இருந்து காணாம போனவள இப்ப தேடுறா.
பேபிமா அவ வீட்டுக்கு வந்திருப்பான்னு நான் நினைச்சேன். மாமி வந்து அவ என் கூட இருப்பான்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. பார்த்தா அவ அங்கேயும் வரல இங்கேயும் வரல, அவங்க அம்மா வீட்டுக்கு போகல. அதான் இப்ப தேடிட்டு இருக்கோம்.
ஐயோ பிரவீன், அனுஷ்கா அப்படின்னா எங்க போயிருப்பா? உண்மையில அவ காணாம போயிட்டாளா?
பேபிமா கத்தாத, என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கே சரியா தெரியல. நானே இப்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்தை கேட்டு அவளை தேடிட்டு இருக்கேன். போனையும் அவ வீட்லயே வச்சுட்டு போயிட்டா. அவ ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஃபோன் பண்ணி தான் கேட்கணும். ஃப்ரெண்டு நம்பரும் என்கிட்ட இல்ல. உனக்கு யாரையாவது தெரிஞ்சா கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளு பேபிமா.
அவ ஃப்ரெண்டா? யாருமே எனக்கு தெரியாதே. நான் பார்த்த வரைக்கும் பச்சை கிளிகிட்ட மட்டும்தான் கொஞ்சம் பேசுவா, வேற யாருமே எனக்கு தெரியாது பிரவீன்.
சரி பேபிமா, நீ கொஞ்சம் பச்சை கிளிகிட்ட கேக்குறியா?
பிரவீன் விளையாடுறியா நீ? எங்க வீட்டுக்கே வராதவ அங்க போவாளோ? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கா? உங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை? அவ எங்க போனா?
ஒரு பிரச்சனையும் இல்ல பேபிமா. எனக்கு சாப்பாடு கொண்டு வந்தா நான் வேண்டான்னு சொன்னேன். அவ வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினைச்சு நான் ஆபீஸ்ல இருந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா அம்மா இன்னும் வரலன்னு சொன்னாங்க. அதான் தேடிட்டு இருக்கேன். எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல பேபிமா.
பிரவீன் அப்ப அனுஷ்கா காணாம போயிருக்கா, அவளை எப்படியா தேடி கண்டுபிடி. நானும் மாணிக்கம் கிளம்பி வரட்டுமா?
ஐயோ வேண்டாம் பேபிமா, இப்போதைக்கு அங்க யார்கிட்டயுமே இந்த விஷயத்தை பத்தி சொல்லாத. நானே என்னால முடிஞ்ச வரைக்கும் தேடி பாக்குறேன். கிடைக்கலன்னா நான் உங்ககிட்ட சொல்றேன் பேபிமா.
பிரவீன் இவ்வளவு லேட்டாவா தேடியது? கொஞ்சம் முன்னக்கூட்டியே தேடி இருக்கலாம்ல. எதுக்கு இப்படி அவ விஷயத்துல கேர்லெஸ்ஸா இருக்கா?
பேபிமா நான் தான் சொன்னேன், வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினைச்சிட்டு நான் பாட்டுக்கே இருந்துட்டேன். இப்பதான் எனக்கு இந்த விஷயமே தெரியும். ஆபீஸ்க்கு சாப்பாடு எடுத்துட்டு வர தெரிஞ்சவளுக்கு வீட்டுக்கு வர தெரியாதோ? வேணும்னே இப்ப கூட எங்கேயாவது உட்காந்துட்டு தேடி அலையிட்டோம்னு நினைச்சிட்டு இருப்பா. அவளை பத்தி உனக்கு தெரியாது பேபிமா. இப்ப வர வர அவ நடந்துக்கிறதே சரியே இல்லை. இப்ப அவளால எனக்கு தான் டென்ஷனா இருக்கு.
பிரவீன் இப்படி பேசாத. ஒரு சமயம் அவ எதுவுமே பண்ணாம அவளுக்கு ஏதாவது நடந்திருக்கலாம்ல. நீ அப்படி யோசிச்சு பாரு, எதுக்கு இப்படி யோசிக்கா?
இல்ல பேபிமா, அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்திருக்காது. நல்லா தேடி அலையிட்டோன்னே இங்கதான் பீச்சு பார்க்குன்னு எங்கேயாவது போய் உட்காந்துருப்பா. கையில வேற சாப்பாடு இருக்குல்ல. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா கூட வரமாட்டா, நீ வேணா பாரேன். நல்லா சாப்பிட்டுட்டு காலையில வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பா. அவ செஞ்சு எடுத்துட்டு வந்த சாப்பாடை நான் சாப்பிடல, அதுக்கு தான் இப்படி எல்லாம் பழி வாங்குறா பேபிமா.
பிரவீனு, அவன் பொண்டாட்டி எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கா? நீ முதல்ல குழந்தை போன கட் பண்ணு.
பேபிமா, நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேன். அது வரைக்கும் இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாத. நான் போனை வைக்கிறேன்.
பிரவீனு, பொண்டாட்டியை காணோம் இந்த மாதிரியா பேசுவாவ? எதுக்கு அவ உன்னைய பழி வாங்க போறா? அப்படிப்பட்ட பிள்ளை மாதிரி எனக்கு பார்க்க தெரியல.
உங்களுக்கு அவளை பத்தி தெரியாது மம்மி.
எனக்கு நல்லா தெரியும், நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். உனக்கு ஆசையா சோத்தை எடுத்துக்கிட்டு வந்தா அவ எதுக்கு வேற எங்கேயோ போய் தங்கி இருக்க போறா? உன் பேச்சே சரியில்லை. நீ அவளை எப்போ பார்த்தாலும் எதுக்காவது உனக்கு சந்தேகப்பட்டுக்கிட்டே தான் கிடக்கா. போய் உன் ஆபீஸ் பக்கத்தில் தேடு முதல்ல, அவளை கண்டுபிடிச்சி கூட்டிக்கிட்டு வா.
மம்மி, அவ காலையில வருவா மம்மி.
பிரவீன், நீ இந்த மாதிரி பேசாத. இவ்வளோ நேரம் வராதவ காலையில் வந்துருவாளோ? ஏதோ பிரச்சனையா இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்குது. முதல்ல அவளை தேடி போ. பிரவீன், யார் போன் படியா?
அனுஷ்கா அம்மா தான் பண்றாங்க.
என்னன்னு கேளு முதல்ல.
மம்மி, அவ அங்கதான் இருப்பா, அதனால தான் பண்றாங்க.
இருந்தா சந்தோஷம் தான். முதல்ல என்ன ஏதுன்னு கேளு.
ஹலோ
ஹலோ மாப்ள, என் மகன் நம்பருக்கு போட்டா எடுக்கவே மாட்டேங்க. என்னாச்சு மாப்ள, நீங்களும் போன் போட்டு பாதியிலே கட் பண்ணிட்டீங்க? அனுஷ்கா எங்க மாப்ள? அவட்ட போன் கொடுங்க, நான் பேசணும்.
அனுஷ்கா இங்க இல்ல.
என்னது, அனுஷ்கா அங்க இல்லையா? என்ன சொல்றீங்க மாப்ள? அவ எங்க போனா? அவ இப்ப போன் எதுக்கு எடுக்க மாட்டேங்க?
போனே எங்க வீட்டுல தான் இருக்குது, அவளை காணோம். இப்போ அவளை தான் நாங்க தேடிட்டு இருக்கோம்.
என்னது, போன் அங்க இருக்கு, என் பிள்ளைய காணுமா? என் பிள்ளை என்ன பண்ணியே?
இங்க பாருங்க, நாங்களும் அவளை காணோம் தான் தேடிட்டு இருக்கோம். இப்படி எல்லாம் தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. உங்க மக தான் வீட்டுல ஒழுங்கா இருக்க மாட்டாளே, எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. அவளால எனக்கு தான் டென்ஷனா இருக்கு. போனை வைங்க.
என்ன இவரு இவர் பாட்டுக்கு கட் பண்ணியாரு? என் பிள்ளைய காணுமா? எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைய என்ன செஞ்சாவ? என் பிள்ளை போன வீட்ல கிடக்குனா அவ எங்க போனா? விடக்கூடாது, இதே தான் ஏதோ செஞ்சிருக்காவ. முதல்ல போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.